Vaira nenjam, Vaira nenjam.
நம்ம பொழப்பு சில்லற பொழப்பா போச்சு. வர வர தக்காளி கருவேப்பிலை இதை வாங்குறதெல்லாம் கமிஷன் அடிக்க வேண்டியதாக இருக்கு. நந்தினி அம்மா வந்ததுலேருந்து அதுக்கு வழி இல்லை. வயசு வித்தியாசம் பார்க்காம நம்மகிட்டே கணக்கு கேட்குறாங்க. ம், ஏன் முதலாளி சில்லறையெல்லாம் இப்படி செதற அடிச்சிட்டீங்க?
எடுறா எடுறா.
ஐயோ, ஏன் முதலாளி இப்போ அட்டாக் பண்ணீங்க?
அட்டாக்.
முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க.
முடியவே முடியாது,
ஐயோ முதலாளி, முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க.
முடியவே முடியாது.
ஐயோ வசமாக வந்து மாட்டம் போல் இருக்கே. முதலாளி சொன்னா கேளுங்க, முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க. என்ன
சரி, நான் ரிலீஸ் பண்றேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன
நான் அந்த கதவு பின்னாடி ஒளிஞ்சுப்பேன். sakthi வந்து கேட்டா நான் அங்க இருக்கேன்னு சொல்லக்கூடாது.
பொய்யா?
ஏன் பொய் சொன்னதே இல்லையா? காலை நான் கத்திரிக்கால கூட கமிஷன் அடிக்கிறேன், உனக்கு பொய் சொல்ல தெரியாது?
ஐயோ நம்ம வீக்னஸை கண்டுபிடிச்சாரே. முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க, அப்புறம் பார்ப்போம்.
இல்ல முடியாது, நாங்க போய் ஒளிஞ்சுட்டு தான் ரிலீஸ் பண்ணுவேன்.
அது வேறயா? டக்குன்னு போங்க, பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு சேர் ஆட்டோ பிடிச்சா போவீங்க.
ஆ ரிலீஸ்.
அம்முக்க அப்பாடி, நல்ல வேளை தப்பிச்சேன். வேலையை பார்ப்போம்.
அண்ணாமலை,
ஐயோ வந்துட்டாங்களே.
அண்ணாமலை, அவர் இங்க வந்தாரா? என்ன நீ இந்த பக்கம் தானே வந்தாரு, அவர் எங்க?
அதாவது அவர் கதவு பின்னால் இல்லம்மா.
நல்ல வேளை கதவுக்கு பின்னாடி இருக்கான்னு சொல்லாம இருந்தானே.
வளரிட்டம் போல் இருக்கு.
வாங்க
நான் வரல,
வாங்க சொல்றேன், வாங்க.
வரமாட்டேன். அங்க வந்தா நீ என்ன படிக்க சொல்லுவ, நான் வரல.
படிச்சாதான் நல்லது. இன்னைக்கு நல்ல நாள், வாங்க படிக்கலாம்.
இல்ல நான் வரல.
அட முதலாளி, அடம் பிடிக்காத போங்க, முதல்ல படிங்க. படிக்காதனால தான் நான் இப்படி சமையல்காரனா இருக்கேன்.
நான் சமையல்காரனா இல்லையேடா.
நீங்க வாங்க வாங்க.
நான் வரல, எனக்கு படிப்பு வேண்டாம்.
அவர் ரேஞ்சுக்கு அவர் படிக்கிறான், நம்ம ரேஞ்சுக்கு விழுந்த செல்லிய பொறுக்குமா.
ஐயோ, இத்தனை புஸ்தகத்தை இன்னைக்கே படிக்கணுமா?
ஒரே நாள்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும்.
படிச்சு
உலக விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுண்டு
கம்பெனிக்கு போலாம், நிர்வாகம் பண்ணலாம்.
ஐ, அதுக்கு தான் தம்பி சார் இருக்காரு, நான் எதுக்கு?
நீங்களும் கம்பெனிக்கு போகணும்.
ஏன்?
வைரம், sakthi எது சொன்னாலும் கேட்கணும்னு சொல்லிருக்கணும்.
ஆமா
அப்போ உட்காருங்க, படிக்கலாம்.
சரி. ஆ இரு இரு, இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயம் பண்றதுக்கு முன்னாடி பெரியவாளாண்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு மாமி அடிக்கடி சொல்லுவா. மாமி மறந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன். இல்லாத அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா. இல்லாத அம்மா வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். இருக்கிற மாமி நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நன்னாரு நன்னாரு, நோக்கு எப்போதும் அபிராமி ஆசீர்வாதம் இருக்கு.
ஆ அபிராமி ஆசீர்வாதம் பண்ணு.
என்ன இது, உட்காருங்க.
அண்ணாமலை
ஐயோ ஏம்மா பக்கத்துல நிற்கிறேன், எதுக்கு எஸ்டியில் பேசுகிற?
ஐயா ரெடி ஆயிட்டாரு, காப்பி கொண்டு போய் கொடுப்போம்.
இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், காப்பி கூட வச்சு பாருச்சு. அவங்களுக்கு தான் வேறு வேலை இல்லை. ஏம்மா இங்கே தான் இவ்வளோ சொத்து பத்து இருக்குல்ல, அப்புறம் அமெரிக்கா போய் சம்பாதிக்கணுமா? ஏன் இப்படி காசு காசுன்னு அலையிறாங்க?
ஏய், அவர் அமெரிக்கா போனா என்ன, ஆப்பிரிக்கா போனா உனக்கு என்ன வந்தது?
ஏம்மா
காப்பி கொண்டு போய் கொடுப்போம்.
இனிமே உங்கள் ஆட்டம் இங்கே தாங்காத. இதை பாரு, என்னதான் ஆட்டம் போட்டாலும் சில இடத்துல நீங்கள் அடங்கி தான் போனோம், தெரிஞ்சுக்க.
அறிவில்லாதவனே, இந்த பாரு, உன் அறிவுரையை நிறுத்திட்டு காப்பி கொண்டு போய் கொடுப்போம்.
எது ஒரு நாள்ல ஒரு நாள் என் சமையலை நான் விஷத்தை கலக்கிறேன் இல்லையா பாரு.
<laughs> நீ ஏண்டா தனியா விஷத்தை கலக்குற? நீ சமைக்கிறதே அப்படிதான் இருக்கு.
பட்டா.
வா.
ஐயோ ஐயோ, சரியான புள்ள. sakthi, வைரம் எப்பவுமே இப்படிதாம்மா. நான் எங்கேயாவது ஊருக்கு போறேன்னு சொன்னா போறோம், உடனே மூஞ்சியை உம்முன்னு வச்சுக்குவான். <laughs> இப்போ கூட பாரு, நான் அமெரிக்கா போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என் கூட கா விட்டுருவானா. கா <laughs> கிறுக்கு பைய. sakthi, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேம்மா. எந்த அளவுக்கு எனக்கு அவன் மேல பாசம் உண்டோ அதை விட அவனுக்கு என் மேல பாசம் இருக்குமா. அதான் நான் அமெரிக்கா போயிட்டு வர ஒரு மாசம் ஆகும்னு சொன்ன உடனே பாவம் மூஞ்சி அப்படியே சின்னதாயிடுச்சு. எனக்கும் அவனை விட்டு போறோன்னு உடனே ஒரு மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது, நீ பாத்துக்குவேங்கிற நம்பிக்கை இருக்கு.
எங்க வைரம் எங்க?
எங்க இருப்பான்? எப்பவும் போல நான் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல போனேன், கோச்சுக்கிட்டு ரூம்ல இருக்கான். என் கூட பேச மாட்டானா, என்னை வழி அனுப்ப வரமாட்டானா. அப்பாவோட காவான்.
சரி, நான் அப்புறமா போய் அவனை சமாதானப்படுத்திக்கிறேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கங்க. அங்க கண்டதையும் சாப்பிடாதீங்க. உங்க உடம்புக்கு முடியலன்னா உடனே கிளம்பி வந்துருங்க.
எத்தனை முறை இதை சொல்ல போற? டேய், நீ ஃபேக்ட்ரி எல்லாம் ஒழுங்கா போய் அட்டன் பண்ணணும்.
ம்
ஆஃபீஸ் பேப்பர் ஒர்க்லாம் கரெக்டாக பார்த்துக்கோ. அக்கௌண்ட்ஸை கரெக்டாக செக் பண்ணு. ஆஃபீஸ் ஒழுங்காக நடக்கணும்.
ம் ஓகே.
உங்க பிள்ளைக்கு பொறுப்புனா என்னன்னு சொல்லி கொடுக்கணுமா என்ன? நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. எல்லாத்தையும் ஆனந்த் பாத்துக்குவான்.
ஆ சரி மாமி, அப்போ நான் போயிட்டு வந்துடுறேன்.
பத்திரமா போயிட்டு வாப்பா.
sakthi, ஒவ்வொரு முறையும் நான் ஊருக்கு கிளம்பும்போது மனசில் ஒரு பெரிய கவலையோட தான்மா கிளம்புவேன். வைரத்தை யார் பார்த்துக்குவாங்கன்னு. இப்போ சொன்ன மாதிரி எனக்கு அந்த கவலை இல்லைம்மா. ஏன்னா என்னை விட அவனை பெட்டரா நீ பார்த்துக்குவேங்கிற நம்பிக்கை, மனநிறைவு ரெண்டும் எனக்கு இருக்குமா. அதான் ஒரு பெரிய தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் இந்த முறை நான் ஊருக்கு கிளம்புறேம்மா. இப்போ தான் அவன் பாடம்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டானே. எப்போ கல்வித்தான் ஒரு மனுஷனுடைய கண்ணை திறக்கும்னு அவன் புரிஞ்சுக்கிட்டானோ அப்பவே அவன் நல்லா வந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுமா.
நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க. நீங்க திரும்பி வரத்துக்குள்ள அவர் புது மனுஷனா மாறி இருப்பாரு.
இது போதும்மா, இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும். என் வைரத்தை நீ மாத்திருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இப்பதான் உலகமே நம்ம கைக்குள்ள இருக்கே. என்ன புரியலையா? செல்போன். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன வேணும்னாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுமா.
எனக்கு என்ன மாமா பிரச்சனை வரப்போகுது? அப்படி ஏதாவது இருந்தா நான் உங்களுக்கு கண்டிப்பா ஃபோன் பண்றேன்.
பா, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுல?
யா எஸ், கிளம்புறேன்.
ம்,
டேய் அண்ணாமலை.
ஆ தெரியும் முதலாளி, எதுக்கு வரணும் அதானே? ஆ
ம் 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 வாங்க. அப்போ நான் வரேன்டா.
ம் ஓகேப்பா.
வரேன் வைத்தீஸ்வரி.
வாங்க.
லக்கேஜ்லாம் வச்சுட்டானா?
ஆ வச்சுட்டாங்க ஐயா.
ஷூஸு ஆ வச்சுட்டான். ஆ ஆ ஆ போகலாம்பா. ஆ குறுக்கவா. ஆ இந்த வச்சுக்கோ.
முதலாளி. ஆ ஆ சரி முதலாளி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ பாய்.
ரங்கநாதன் சார், அந்த கொலை நடந்த இடத்துல ஒரு ஷூ கிடைச்சதில்ல, அதை எடுத்துட்டு வாங்க.
மேடம். ஆமாம் மேடம்.
புது ஷூவா இருக்கு, சமீபத்தில் தான் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன் மேடம்.
இந்த ஒரே ஒரு ஷூ தான் கிடைச்சது இல்ல?
ஆமாம் மேடம்.
நாம நினைச்ச மாதிரியே கொலையாளி கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடும்போது அவனோட கால்ல இருந்து இந்த ஷூ கழண்டு விழுந்திருக்கலாம். இந்த ஷூ யாரு எந்த கடையில இருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொலையாளியை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல. KVS footwear, Saligramam. Ranganathan sir, வண்டி எடுக்க சொல்லுங்க. இப்பவே போய் விசாரிக்கலாம்.
Okay madam.
தம்பி தம்பி, வெளியில போகும்போது கூப்பிடுறேன்னு தப்பா நினைக்காதீங்க தம்பி.
சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வா.
இந்த வீட்டுல நடக்கிற கூத்த பாத்தீங்களா தம்பி? உங்களுக்கு தெரியாம என்னென்னமோ நடக்குது
பில்டப் பண்ணாத, மேட்டர் மட்டும் சொல்லு.
தம்பி. உங்க அண்ணன் இருக்கிறாரே, தப்பு தப்பு தப்பு, அந்த ஆளு வயிறு இருக்காரே, அந்த ஆளு இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டாரு தம்பி. இனிமே கையெழுத்தெல்லாம் போடுவாராம்.
உனக்கு யார் சொன்னது?
யார் சொல்லணும், நான் என் கண்ணால பாத்துட்டு வர்றேன். அடடடடா, sakthi படிப்பு சொல்லி தர்றதும், இந்த ஆளு படிக்கிறதும், தப்பு பண்ணா தோப்புக்கரணம் போடுறதும் ஒரு பள்ளிக்கூடமே நடக்குது தம்பி.
இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியுமா?
அந்த கதை தெரியாதா உங்களுக்கு? sakthi தான் புருஷனுக்கு படிப்பு சொல்லித்தர புஸ்தகம் வாங்கணும்னு வந்து பணம் கேட்டாங்க. பணம் வாங்கிக்க சொன்னது அம்மா, பணம் கொடுத்தது நந்தினி அம்மா. தம்பி, போற போக்க பார்த்தா sakthi அந்த ஆளை படிக்க வச்சு உங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டுவா போல இருக்கு தம்பி.
அம்மா எங்க? மா மா மா,
டேய், ஏண்டா கத்துற?
என்னம்மா அதெல்லாம்? அந்த கிறுக்கு இப்ப படிக்க ஆரம்பிச்சான்னு சொல்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது நடக்குதாமே, உண்மையா?
நீ இப்படி ஆத்திரப்படணும்னு உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். பாக்கி உன்கிட்ட உளறிட்டாளா?
அது வந்துமா, இந்த வீட்டுல எது நடந்தாலும் தனக்கு தெரியாம நடக்க கூடாதுன்னு தம்பி சொல்லிச்சு, அதான்.
சரி சரி.
மா, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்னம்மா அதெல்லாம்?
டேய், இப்ப எதுக்குடா கோவப்படுற?
கோவப்படாம என்னம்மா பண்ண சொல்றீங்க? அவன் படிக்க ஆரம்பிச்சான்னா அவன் தெரியும்ல, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நீங்க நாள் தான் கையை கட்டிட்டு ஓரம் நின்று பதில் சொல்லிட்டு இருக்கணும். அந்த sakthi இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வீட்டு எதுவுமே சரியில்லை. புருஷங்காரன் உயிரோட இருக்கிறனால அவன் பாடம் சொல்லி தந்துட்டு இருக்கா. அவனே காலி பண்ணிட்டா.
ஆனந்த், அவனை கொன்னுட்டா நீ நானும் என்ன செய்யறது? நடுத்தெருவுல தான் நிக்கணும். கோவத்துல முன்ன பின்ன யோசிக்காம எதையாவது பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அவனை கொலை பண்ணணும்னா இத்தனை நாள் எதுக்கு உயிரோட விட்டு வச்சிருக்கேன்? சின்ன வயசுலயே கழுத்தை திருக்கி போட்டிருக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பா நம்மள நம்புற காரணம் வைரத்தை நாம நல்லா வச்சிருக்கோன்ற நம்பிக்கையில தான். அதே சமயத்துல வைரம் நம்ம மேல வச்சிருக்க பயம், இந்த ரெண்டும் தான் நம்மள இங்க வாழ வச்சிருக்கு.
முன்னாடி மாதிரி இல்லம்மா. sakthi இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த கிறுக்கனோட நடவடிக்கை எல்லாமே மாறி இருக்கு.
கோவப்படாதடா, எனக்கு தெரியுது. வைரத்தை உருட்டி மிரட்டி நம்ம கைக்குள்ள வச்சுக்க. அவனுக்கு நம்ம மேல பயம் வரணும், புரியுதா? வேற எதுவும் ஏடாகுடமா பண்ணி பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிடாத. sakthi யை விட்டுரு, அவளை நான் பாத்துக்கிறேன். அவ கையாலேயே அவ கண்ணை குத்தணும். அது எப்படின்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் நேரங்காலம் இருக்குடா, போ.
அம்மா சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும் தம்பி, போங்க.
டேய், எங்கடா போற? வைரத்தை பாத்துட்டு போ.
இன்னைக்கு நாம கணக்கு பாடம் படிக்க போறோம். என்னாச்சு?
நான் படிக்க மாட்டேன்.
கணக்கு பிடிக்கலையா? சரி, வேற படிப்போம்.
நான் எதுவுமே படிக்க மாட்டேன். எனக்கு படிப்பே வேண்டாம்.
ஏன் படிப்பு வேணாங்கிறீங்க? என்னாச்சு?
வேண்டான்னா வேண்டாம், அவ்வளோதான், விட்டுடேன்.
sakthi என்னாச்சு?
படிக்க மாட்டேங்கிறார் மாமி.
ஏண்டா
மாமி நீங்க பேசாம இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
படிச்சாதானே ஆபீஸ்க்கெல்லாம் போய் நிர்வாகம் பண்ண முடியும்.
எனக்கு நிர்வாகமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
கல்விதான் ஒரு மனுஷனை பண்படுத்தும். எதை வேணாலும் வேணான்னு சொல்லலாம், படிப்பை மட்டும் வேணான்னு சொல்லக்கூடாது. வாங்க
வேண்டாம், என்னை விடு. நான் தான் நான் வேண்டான்னு சொல்றேன் இல்லையா?
வாங்கன்னு சொல்றேன்.
வைரம், நோக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பண்ற? ஐயோ sakthi, என்னம்மா?
ஐயோ சாரி, நான் தெரியாம தான் பண்ணிட்டேன். சாரி மாமி. எனக்கு ஏன் மாமி எப்ப பார்த்தாலும் கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது?
நீங்க என்கிட்ட தானே கோவப்பட்டீங்க, நான் ஒன்னும் தப்பா நினைக்கல.
ஐயோ sakthi, நீ ரொம்ப நல்லவளா இருக்கே sakthi. ஐயோ sakthi, உன்னை போய் நான் இப்படி பிடிச்சி தள்ளி விட்டுட்டேனே sakthi. எனக்கு ஏன் இப்படி கோவம் வருதுன்னே தெரியல. எனக்கு சின்ன வயசுல இருந்தே இப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும். பார்த்து நிக்கிறல, சொல்லுங்களேன், மரமாட்டு நிக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் படிப்பு வேணாங்கிறீங்க?
நான் சொல்ல மாட்டேன். சொன்னா உனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடும், நீ வருத்தப்படுவ. அது என் மனசுக்குள்ளே ரகசியமா இருக்கட்டும்.
இத பாருங்க, நான் உங்க பொண்டாட்டி. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. என்னமோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்க. ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க.
அது நான் இந்த பாடமெல்லாம் படிக்கிறது தம்பி சாருக்கு தெரிஞ்சு போச்சு. அவரு தம்பி சார்
வந்தா எந்திரிக்க மாட்டியா?
ஐயோ ஏந்து பேனே
என்னடா பண்ணிட்டு இருக்க?
படிச்சுன்னு இருக்கேன்.
என்ன கேட்காம எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
இல்ல sakthi இது பொண்டாட்டி தான் அந்த மாதிரி படிச்சா மனுஷன் ஆகலாமேன்னு.
அவ சொன்னா உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
நேக்கு தான் புத்தியே இல்லையே, நீங்க தான் அடிக்கடி சொல்லுவேளே.
தெரியுதுல புத்தி இல்லைன்னு தெரியுதுல. புத்தி இல்லாதவங்க படிப்பதுக்குடா. ஒன்னு நான் என்னென்ன பண்ண சொல்லியிருக்கேன் சொல்லு.
இந்த ஆற்றை விட்டு வெளியில போகக்கூடாது, ஆற்றுக்கு யார் வந்தாலும் அவளாண்ட பேசப்படாது, எல்லாமே உங்களை கேட்டுட்டு தான் செய்யணும்னு.
சொல்லியிருக்கேன்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா நடக்கிறத விட்டுட்டு எதுக்குடா திடீர்னு படிக்க ஆரம்பிச்சிட்ட? இந்த வயசுக்கு அப்புறம் படிச்சு என்ன கலெக்டர் ஆக போறியா?
இல்ல படிச்சுட்டு நம்ம கம்பெனி நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லி sakthi தான்.
என்னது நம்ம கம்பெனி நிர்வாகம் பண்ண போறியா?
ஐயோ தம்பி சார்,
யாரா நீ? என்ன திமிரா? நீ தான் நம்ம கம்பெனி நிர்வாகம் பண்ண போறியா?
மாட்டேன் தம்பி சார், விட்டுருக்கோம்.
இதெல்லாம் யாரா உனக்கு சொல்லி கொடுத்தது? உன் பொண்டாட்டியா? புத்தகத்தை கையில எடுத்துட்டா அப்படியே வேற வந்துருச்சுன்னு நினைப்பா உனக்கு? கம்பெனி நிர்வாகம் பண்ணிடுவாடா நீ? சொல்றா சொல்றா. இது பார், இனிமே இந்த புத்தகத்தை கையில எடுத்துட்டு புத்திசாலி ஆகுற மனுஷன் ஆகணும்லாம் நினைச்ச கொன்னுடுவேன். ஜாக்கிரதை. உன்னை மட்டும் இல்ல, உன்னை படிக்க வைக்கணும் பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிற பத்தியா உன் பொண்டாட்டி, அவ உயிரை சேர்த்து எடுத்துருவேன்.
ஐயோ
அவ உயிரோட இருக்கணுமா வேணாமா?
ஐயோ இருக்கணும் இருக்கணும்.
அப்போ நீ படிப்பியா? சொல்றா, படிப்பியா மாட்டியா? படிப்பியா?
இல்ல நான் படிக்க மாட்டேன், நம்ம மனுஷன் ஆக வேண்டாம். ஐயோ வேண்டாம்.
இப்படி சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிட்டா உனக்கும் நல்லது, உன் பொண்டாட்டிக்கும் நல்லது. புரியுதா? படிக்கிறானா படிப்பு, ராஸ்கல்.
sakthi, நான் பாடமெல்லாம் படிக்கிறதுனால என்ன அவர் எப்பவும் போல சாட்டையால் அடிச்சுட்டா கூட பரவாயில்ல, நான் அந்த வலியை தாங்கிட்டுருவேன், எனக்கு அது பழக்கமானது தானே. ஆனா ஒன்ன ஏதாவது பண்ணிட்டாருன்னா எனக்கு அதை தாங்கிக்கவே முடியாது. அவர் எப்படிலாம் மிரட்டினாருன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு தெரியாது. உன் உயிரையே எடுத்துருவேன்னு சொன்னாரு. எனக்கு எப்படி இருந்து தெரியுமா? வேண்டாம் sakthi, நீ நல்லவ தானே, உனக்கே இந்த கஷ்டம் எல்லாம் வேண்டாம். எனக்கு இந்த படிப்பே வேண்டாம், நான் எப்பவும் போல இப்படியே இருந்துடுறேன் பகவானே.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க தம்பியால என்னை எதுவும் செய்ய முடியாது.
ஐயோ sakthi, உனக்கு தம்பி சாரை பத்தி எதுவுமே தெரியாது.
நீங்க இப்படி பயப்படுறதுனால தான் அவர் உங்களை அடக்கியே வச்சிருக்காரு. நீங்க மட்டும் படிச்சு ஆபீஸ்க்கு போயிட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கை கட்டி பதில் சொல்லுவாரு.
என்ன பாக்குறீங்க? அவரால எதுவும் செய்ய முடியாது.
இல்ல sakthi.
நான் தான் சொல்றேன்ல, அவர் சும்மா மிரட்டி பாக்குறாரு. நான் யாரு?
sakthi
உங்களை பாத்துக்க வந்த அபிராமி யாராவது ஏதாவது செய்ய முடியுமா?
அபிராமி. அட எப்படி செய்ய முடியும்?
அப்புறம் என்ன, உங்க தம்பியால என்ன எதுவும் செய்ய முடியாது. நீங்க அவரோட அண்ணன், வயசுல மூத்தவர். நீங்க என்னன்னா அவருக்கு பயப்படுறீங்க? குனிய குனிய கொட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு தடவை நிமிர்ந்து நின்னு கேள்வி கேட்டு பாருங்க, அப்பதான் உங்க பலம் உங்களுக்கு தெரியும்.
நிஜமாவா sakthi?
ஆமா, இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க படிக்கணும். படிப்பீங்கல்ல?
நீ சொன்ன என்ன வேணாலும் செய்வேன்.
அப்ப வாங்க வாங்க.
ம்.
அந்த ஆளு ஊருக்கு போயிட்டான். இதுக்காக தாண்டி நான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன். sakthi, இனி நான் தாண்டி உனக்கு ஏம.